வணக்கம். ஒரு குட்டி கதை சொல்ல வந்திருக்கிறேங்க. யம தர்மராஜா வந்து ஒரு சின்ன குருவியை அப்படியே பார்த்துட்டு இருந்தாராம். இதை பார்த்த கழுகு வந்து இந்த குருவியை எப்படியாவது அவருடைய பார்வையிலேருந்து தப்பிக்க வைக்கணும்னு சொல்லி குருவியை தூக்கிக்கிட்டு ஏழு மலை ஏழு கடல் தாண்டி ஒரு பெரிய ஒரு காட்டுல போயிட்டு அங்க நீளமான ஒரு மரத்துல வந்து ஒரு பொந்துல பத்திரமா வச்சுதுங்களாம். அப்படி வச்சுட்டு திரும்புறதுக்குள்ள அந்த பொந்துல வந்து ஒரு பாம்பு இருந்துச்சுங்களாம். அது வந்து அந்த குருவியை கொத்தி கொண்டுட்டு சாப்பிட்டுடுச்சுங்களாம். உடனே அந்த கழுகுக்கு ரொம்ப மனக்கவலை ஆயிடுச்சாம். சும்மா இருந்த குருவியை கொண்டு போய் அங்க கொண்டு போய் பாம்பு வாயில விழுங்க வச்சுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அதோட வீட்டுக்கு கழுகு திரும்ப வந்துச்சாம். அப்போ யமதர்ம ராஜாவை பார்த்துச்சான். யமதர்ம ராஜா வந்து அந்த கழுகை நோக்கி என்ன சொன்னார்னா, ஆமா நான் அந்த குருவியை பார்த்தேன், நான் என்ன கற்பனை பண்ணியிருந்தேன்னா இந்த குருவியோட ஆயுசு எப்படி முடியும்ட்டு கற்பனை பண்ணிட்டு இருந்தேன், அதுக்குள்ளார நீயே எடுத்துட்டு போய் அதோட வாழ்க்கைய முடிச்சிட்டு என்னுடைய வேலையை ரொம்ப சுலபமாக்கிட்ட. இந்த குட்டி கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, வாழ்க்கையில எதெல்லாம் நடக்குமோ அதை நடந்துதான் தீரணும். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணலாம், ஆனா நடக்கிறது நடந்துதான் தீரும். அதனால நம்ம எதையும் ரொம்ப யோசிச்சு கவலைப்பட்டு அதை வந்து நம்ம ரொம்ப பெருசா ஆக்கிக்காம ரொம்ப சாதாரணமா விட்டுட்டு போயிட்டே இருக்கணுங்க. இந்த குட்டி கதை உங்க எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த குட்டி கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.